அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 99. ஈவரசர் நம்முடைய நாவரசர் சொற்பதி பதிக இசை பரிமளிக்கும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய திருவடி புகழ்ச்சி பாடல் 99. இதனுடைய உரை விளக்கம். ஞான சம்பந்தரின் ஞானமே முதன்மையாய்க் கொண்டு பாடி திருவருள் அடைந்து அற்புத சித்திகள் செய்து சைவத்தை நிலைநாட்டினார் என்றால், திருநாவுக்கரசர் பக்தியை மிக கொண்டு நெடுநாள் தொண்டாற்றினார், பாடினார், வசீகர் என்ற பேரும் பெற்றார் என்பர். இவருடைய தேவார பதிப்பகங்கள் இசை மாலையாய் திருவடியை சூழ்ந்து சூழ்ந்து பரநாத நிலை அடைந்து பதஜோதி பரிமளிக்க செய்கின்றதாம். இவர் அறத்தையும் சம்பந்தர் பொருளையும் சுந்தரர் இன்பத்தையும் மாணிக்கவாசகர் வீட்டையும் உணர்த்த வந்தனர். இவரது தருமசேனர் என்ற பெயரும் அருள் விளக்க குறிப்பும் சேர்ந்து ஈவரசர் என புகழச் செய்து உள்ளதாம். இவரது இசை மனம் கொண்ட பதம் இவரை பல பாடுபடுத்தி சோதித்த பின் அருள் செய்து அடங்கச் செய்து விட்டதாம். அதே இசை சேர் பதமே நம் வள்ளல் பெருமானுக்கு ஈகை பண்பும் இரக்க உள்ளமும் கடவுள் பெருங்கருணையும் பெற்று கொடுத்து எச்சோதனையும் இன்று அச்சோ என அருள் அமுத ஜோதியை வழங்க பெற்றதால் அழியாத அருள் பிரகாச வள்ளலாய் வாழவும் வரமும் பெற்றுவிட்டார் நம் ராமலிங்க அடிகளார் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய வள்ளல் பெருமான். இந்த பாடல் பாருங்க. ஈவரசர் நம்முடைய நாவரசர் சொற்பதிக இசை பரிமளிக்கும் பதம். ஆகவே வள்ளல் பெருமான் திருநாவுக்கரசர் பெருமைகளையும் சுந்தரருடைய பெருமைகளையும் சம்பந்தருடைய பெரிய பெருமைகளையும் மாணிக்கவாசக பெருமான் அவர்களுடைய பெருமைகளையும் சொல்லக்கூடிய அற்புத பாடல்களான தேவார பாடலுடைய மகிமையை சொல்லி நம்ம வள்ளல் பெருமான் எப்படிப்பட்டவர், ஈகை பண்பையும் இரக்க உள்ளமும் கடவுளுடைய பெருங்கருணை பெற்று கொடுத்து எந்த சோதனையும் இன்றி அச்சோ என்று விலக்கி அருள் அமுத ஜோதியை வழங்க பெற்றதால் அழியா அருள் பிரகாச வள்ளலாய் வாழும் வரமும் பெற்றவர் நம்மளுடைய ராமலிங்க சாமிகள். அதற்கு சாட்சி மேட்டுக்குப்பத்தில் இருக்கக்கூடிய சித்தி வளாகத்தில் திருவரையிலே அவர் தாழித்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தோடு பிரபஞ்சமாய் ஒன்றானார் என்ற வரலாற்று செய்தியை இன்று வரை இருக்கு. எண்ணியவன் உறங்கினாலும் எண்ணங்கள் உறங்குவதில்லை, விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை என்று அருள் தந்தை வேதாத்திரி மகர்ஷியுடைய வாக்குக்கு ஏற்ப இன்றைக்கும் மேட்டுக்குப்பத்தில் வள்ளல் பெருமானுடைய அந்த தெய்வீக ஆற்றல் புதைந்து கிடக்குது, அது மறைந்து கிடக்குது. ஏனென்றால் அங்கே சோர் கண்ட இடமே சொர்க்கம் என்று நிறைய பேரில் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று பசிப்பாடி போக்கி கொண்டாலும் கயவர்கள் அதிகமாக சன்மார்கி என்ற போர்விலே உலா வரக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. தன்னுடைய வருமானத்தில் தன்னுடைய சுய உழைப்பில் வருகின்றதை தியானம் செய்தால்தான் அதுதான் ஜீவகாருண்யம். ஊரில் இருக்கிற சன்மார்கிகிட்டெல்லாம் காசை வாங்கி சாப்பாடு போடுறவன் சுத்த சன்மார்கி அல்ல. அப்படி சுத்த சன்மார்கி ஊரில் இருக்கிறவன் போனான்னா சுய ஒழுக்கத்தோடு நிறைவான மனமோடு சுத்தமான இடத்துல உணவு செய்ய வேண்டும். உணவு தயாரிக்கிற போது அவனுக்கு நல்ல குணம் இருக்கணும். அவனை சுற்றி குடிகார்களும் கும்மாளம் கூட்டம் போடுறவங்களும் முறையற்ற பால் கவர்ச்சி கொண்டவர்களும் கொண்டு சேர்ந்தா அந்த உணவு விஷமாக மாறும். ஒரு காலத்திலே அங்கே இருந்து அவரால் அந்த பண்ணக்கூடியவர்களை விரட்டி அடிக்கும். இது சத்தியம், உண்மை, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். காலம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கு. வள்ளல் பெருமான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறார். யார் உண்மையான சன்மார்க்கி, யார் போலியானவர்கள், பொய்யானவர்கள், மது மாமிசம் எல்லாத்தையும் வள்ளல் பெருமான் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது. ஆனால் சன்மார்க்கி போர்விலே போதை பொருள்களையும் போதை செலுத்தி கொண்டு சன்மார்க்க வேசியாக வலம் வரக்கூடியவர்கள் கூடிய விரைவிலே இறைவனால் இயற்கையால் விரட்டி அடிக்கப் போகிறார்கள். அங்கே பார்க்கலாம் நம்ம தர்மசாலையிலும் சரி, மேட்டுக்குப்பத்திலும் சரி, சத்தியஞான சபையிலும் சரி, தீஞ்சுவை நீரோடையிலும் சரி, வள்ளல் பெருமான் விளக்கிலே ஏற்றிய அந்த கருங்குழி இடத்திலும் சரி, எல்லா இடங்களிலும் உண்மையானவர்கள் இருந்தால் காலத்தால் அவர்கள் புகழ் ஓங்கும். பொய்யான பேரில் சத்திரத்தையும் மடத்தையும் கட்டி கொண்டு திரிபவர்கள், வள்ளல் பேரை வைத்து மோசடி செய்பவர்கள் எல்லாம் காணாமல் போவார்கள் என்று இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிற. மூச்சை கவனி, பேச்சை கூரை, கதாகதம். அக வழியிலே வாழ்க்கை வாழ வேண்டும், புற வழியிலே நாம் வாழக்கூடாது என்பதைத்தான் வள்ளலார் இந்த 99வது பாடல்ல அந்த மகான்களையும் ஞானிகளையும் நம்மோடு இணைத்து வருகக்கூடிய வேலையை செஞ்சிருக்கிறார். இந்த 99வது பாடல் சாதாரண பாடல் அல்ல. எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை நினைக்குங்கால் அப்பொருளின் தன்மையோர் நினைப்போராற்றல் அறிவினிலும் உயிரினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நீதியாகும். எவர் ஒருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் குரு உயர்வு தரத்திலே பிறவி பயனை நல்கும் என்று அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொல்றார். அதனால இந்த ஈவரசர் என்று சொல்லக்கூடிய மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசர், சம்பந்தர், சுந்தர், சமய கோயவர்கள் நாள்களுடைய தேவார பாடல் பாடி இன்னைக்கு இறைவனுடைய அருகிலே இருக்கக்கூடியவர்களோடு நம்மை ஒப்பிட்டு அருள் கடாட்சமாக, ஞான வடிவமாக, அமுதத்தின் உருவமாக நம்ம மீது அன்பும் கருணையும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனத்திற்கு அழைத்து செல்ல நம்மளுடைய வள்ளல் பெருமான் தயாராயிருக்கிறார் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிய வேண்டும், ஆறு உயிருக்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் நான் சென்றே நிந்தை நினது அருட்புகழை ஏம்பிடல் வேண்டும், செப்பாத மேல்நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்த்தோங்கும் அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும், தப்பாது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், தலைவா நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவன என்று வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.